போயிட்டு நாளைக்கு வாங்கணும். அடுத்த நாள் போக சொன்னவர், இப்படி ஒரு இல்லீகல் மருந்து இருக்குது, எங்களை தான் இப்படி இல்லீகல் மருந்து உங்களை தாரம், வெளியில் தெரியாமல் பார்த்துக்கோங்க, இது 30,000 வருமென்று சொன்னார்.
இப்போ நாங்கள் போனோன்னே என்ன ரிப்போர்ட்டாக இருந்தாலும் ப்ரைவேட்டுக்கு போ, ப்ரைவேட்டுக்கு போ, ப்ரைவேட்டுக்கு போ, அப்பயே நான் ஆஸ்பத்திரி.
இங்கே செய்ய இயலாது, யாழ்ப்பாணம் போனால் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, அது கஷ்டம். நீங்கள் ப்ரைவேட்டாக போனீங்கன்னா அவங்க மருந்து தருவாங்க, அதை வச்சு செய்யலாம்னு ஒரு மிஸ் சொன்னாங்க.
ஆமாம், இப்போ அப்படி இப்படி தானே நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் இயலாடினா உடனே அப்படி காட்டி பண்ணம்போ.
25 டாக்டர் இங்கே வேலை செய்கிறதுலேயே முழு இப்போ நீங்கள் தென்மராட்சியில் எந்த மக்கள்கிட்ட கேட்டாலும் 25 டாக்டரா ஏன் இருக்கீங்க? இருக்கணுமா நாங்கள் போய்க்கல இல்லை அங்கே வந்தால் இரவு போனால் ஓ டாக்டர் வாங்கன்னு சொல்லி ஃபோன் அடித்து போட்டு இருக்கணும் அரை மணி
ஆனால் இவர்கள் தங்களுக்கு உரியவர் என்பதற்காக அவசர அவசரமாக அந்த புதியவரை நியமித்தது தென்மராட்சி மக்களுக்கும் நேற்று நாங்கள் ஈடுபட்ட போராட்டத்துக்கும் இவர்கள் செய்த மிகவும் துரோகமான செயலாகும்.
எங்களோட மாமிக்கு வந்து ஒரு வயிற்றுல ஒரு கட்டி இருக்குன்னு சொன்னார். அப்போ அவளுக்கு நெஞ்சு வருத்தான்னு சொல்லி தான் இந்த சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்க. அங்கே கொண்டு போனால் அப்போ அவையில் சொன்னார், இப்படி வயிற்றுல கட்டி இருக்காண்டு. அப்போ நாங்கள் கேட்டாங்க என்ன செய்யலாம்? அவையில் சொன்னார், இங்கே செய்ய இயலாது, யாழ்ப்பாணம் போனால் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, அது கஷ்டம். நீங்கள் ப்ரைவேட்டாக போனீங்கன்னா அவங்க மருந்து தருவாங்க, அதை வச்சு செய்யலாம்னு ஒரு மிஸ் சொன்னாங்க. அப்போ அதை கேட்டு எங்களோட மாமியும் சரின்னு சொல்லி இப்போ ப்ரைவேட்டாக போகணும்னு சொல்லி இங்கே ஒரு 10 நாள் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலில் இருந்தவ. இருந்து இவங்க ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைண்ணா. 10 நாள் அவள் எவ்வளோ அவதிப்பட்டும் அவங்க ஒரு நடவடிக்கை சரின்னு சொல்லி மாமி என்ன செஞ்சவ கடிதம் எழுதி கொடுத்தவ. இப்படி என்ன நடந்தாலும் உங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு வர மாட்டேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வீட்டை வந்தவ. வீட்டை வந்து 2 நாள் இருந்தவ. அவளுக்கு என்ன சொல்ல ஒரே சக்தியும் இது மாதிரி இருந்தது. அப்போ சரின்னு சொல்லி நொதனுக்கு போனேன். நொதனுக்கு போக அந்த டாக்டர் முதல் பீஸ் 5000 எடுத்தார். போயிட்டு நாளைக்கு வாங்கணும். அடுத்த நாள் போக சொன்னவர், இப்படி ஒரு இல்லீகல் மருந்து இருக்குது, எங்களை தான் இப்படி இல்லீகல் மருந்து உங்களை தாரம், வெளியில் தெரியாமல் பார்த்துக்கோங்க, இது 30,000 வருமென்று சொன்னார். அப்போ சரின்னு சொல்லி அந்த 30,000 மருந்து வாங்கி எங்களை மாமி வச்சவா. வச்சா போல் அவளுக்கு ஆகலும் மேலாது சீரியஸ், வீட்டை விட்டுட்டாங்க. அவர் சொன்னார் நான் வெளிநாடு போக போனேன், அவரும் வெளிநாடு போயிட்டார். இப்படி ஒரு 15 நாள் ஆயிடுச்சு. 15 நாள் இருந்தால் அவள் ஆகலும் சீரியஸாக போய்ட்டு ஃபீவரும் வந்துட்டு. அப்போ சரின்னு சொல்லிட்டு திருப்பி நாங்கள் நொதனை கொண்டு போவோம். நொதனை கொண்டு போவோம் ஒரு மத்தியம் பற்றி செயலன்னு ஏற்றினு ஏற்றி விட சொன்னேன், எங்களுக்கு இது தெரியாது, நீங்கள் யாழ்ப்பாணம் கொண்டு போங்கன்னு சொல்லிட்டோம். இப்போ யாழ்ப்பாணம் நாங்கள் கொண்டு போனால் அவை கேட்டோம் என்ன நடந்தது. அப்போ அவையில் நார்மல் வார்டில் தான் வச்சுருந்தார். நார்மல் வார்டில் வச்சு சரின்னு சொல்லி பிறகு பார்த்தா மாமிக்கு பிளட் லீடிங்கும் அப்படி கூடுதலாக இதாக பிறகு சொன்ன டாக்டர் வந்து பார்த்து சொன்னார், இப்போ 5 இருக்க வேண்டிய இல்லை, ஐசியூவில் இருக்க வேண்டிய. ஐசியூவில் கொண்டு போய் 5 நாள் கிட்ட அவங்க வச்சு பார்த்தா அவங்களால என்ன வருத்தம்னு கண்டுபிடிக்க, ஏன்டா இல்லையே வந்து நாங்கள் சொல்லவும் இல்லாதானே. அப்போ சரின்னு சொல்லி 5 பிறகு டாக்டர் சொன்னால் வயிற்றுல எல்லாம் படித்து சிதறிட்டேன்ட்டு. அப்போ சரி சொல்லி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னேன். ஆப்ரேஷன் பண்ணி திருப்பி அவள் ஆப்ரேஷன் பண்ணி அதே சிகிச்சையில் தான் இருந்தவள். இதனால் நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டாங்க. அப்போ பிறகு இப்போ வந்தால் வீட்டில் இப்போ இன்றைய வரையும் அவளுக்கு சுகமே இல்லை. இன்றைய வரையும் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட இந்த கிளினிக்கில் வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. இது போக இப்போ எனக்கும் ஒரு காதில் இப்படி படித்தது, இதில் ஒரு ஹெல்மெட்டை சின்ன அப்போ இதில் காதால் பிளட் வந்தால் போல் இவள் சொன்னேன், இங்கே செய்ய இயலாத இதை நீங்கள் யாழ்ப்பாணம் கொண்டு, ஆனால் இந்த ஸ்கேன் பண்ண இயலான்னு சொல்லி அப்போ யாழ்ப்பாணம் போனோம். யாழ்ப்பாணம் போக அங்கே என்ன செஞ்சு வேலை ஒன்றும் செய்யலைன்னு சும்மா காதுக்கு ஸ்கேன் மட்டும் செக் பண்ண வேறு. இப்போ இதெல்லாம் இங்கே செய்யலாம். இதே போல் தான் மச்சானுக்கு இதில் ஒரு தலை வடிப்புன்னு சொல்லி அவர் சைக்கிளில் வந்து தலை வடிப்புன்னு சொல்லி அதையும் செய்யலான்னு யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பினோம். யாழ்ப்பாணத்துக்கு அங்கேயும் என்ன செஞ்சோம், அவ்வளோக்கு ஒரு இதுவும் இல்லை, ரீசன் இல்லை. இதெல்லாம் இங்கேயே செய்ய வேண்டிய இவங்கள இந்த பஞ்சு பிடிச்ச மாதிரி அங்கே அங்கே அனுப்பி அனுப்பி நாங்களும் ஒரே சிரமப்படுறோம். அங்கே பார்க்கவும் விட மாட்டாங்க, வெயிலுக்குள்ளே நிற்கணும், செக்யூரிட்டி யாராக்கள் எதுவும் காய்ச்சா திருப்பி அவங்கள அடிக்க வருவாங்க. அப்போ நாங்கள் சரியாக சிரமப்பட்டோம். இதெல்லாம் இங்கே செய்யலாம். இந்த டாக்டர் வந்தது தான் எங்களுக்கு தெரியும், 25 டாக்டர்ஸ் இருக்காங்க, எல்லா ஆப்ரேஷனும் இங்கே செய்யலாம். அது இப்போ எங்களுக்கு இதை இவங்களா இவ்வளோ சிரமம் இல்லை. இப்படி எத்தனை பேருக்கு எத்தனை மக்களுக்கு இப்படி சிரமமாக இருக்குது. இப்போ இது இந்த டாக்டர் வந்தாலும் எங்களுக்கு செஞ்சு இதுதான் பிரச்சனை. இப்போ எனக்கு ஒரு ஆளுக்கே இந்த இப்படி 3 பிரச்சனை தான் எல்லா மக்களும் யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பிரச்சனை வரும். அது இப்போ இது இவங்கள என்ன சொல்கிறது, டாக்டர் சொன்ன மாதிரி, நம்ம டாக்டர் சொன்ன மாதிரி மாஃபியா மாதிரி தான் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு இருந்திருக்காங்க.
ஒரு நல்ல மனுஷன் தான் நான் நினைக்கிறேன். இடையால கேட்ட இது அவர் நல்ல மனுஷன் தான் நினைக்கிறேன். ரெண்டாவது இந்த ஊழல்களை அவர் அறிஞ்சு விட்டார். அறிஞ்சு தான் கொஞ்சம் அப்படி செய்ய கொஞ்சம் நல்ல வழிக்கு மக்களை எனக்கெல்லாம் இந்த காலில் காயங்கள் வந்து எனக்கெல்லாம் பெரிய ஆஸ்பத்திரி போகணும்னு சொன்னாங்க. அப்போ போகிறேன். எனக்கு அந்த சிங்கள டாக்டர் அவர் இந்த கடவுள் மாதிரி அவரை போய் நல்ல மாதிரி தான் செய்து விட்டவர். என்னை போய் மறந்து கட்டிக்கணும் வந்தான். அவர் நல்ல மனுஷன் நினைச்சேன். மற்றது ஊழல் கணக்கு எதுக்கு போடுறது ஐயா? ஊழல் கணக்கு எதுக்குன்னு நாங்கள் இடம் ஏற்று நாங்கள் தண்ணி அடிக்கிறார்கள். அப்போ அதுகளை கேட்டு தான் அறிகிறது. அன்றைக்கு ஜோன்சனாக்கெல்லாம் வந்துட்டு அது லண்டனுக்கும் போயிருக்கு. இப்போ லண்டன்லேயே பார்த்துட்டு ஒருத்தன் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஜோன்சனாக்களும் அந்த தான் நான் முதல்ல சரி கொஞ்சம் கொஞ்சம் வந்து காய்ச்சியான்னு சொல்லி இது வேறு என்ன நாங்கள் இது சொல்கிறது? இவ்வளோ நாங்கள் பெருசாக கதைக்கக்கூடாது. அவரவர் செய்தால் அவரவர் தானே. என்ன என்ன?
இந்த நேற்று நாங்கள் டாக்டர் அர்ச்சுனா வந்து இதுன்றதுக்கு சரியான ஒரு கண்டனம் ஒன்று தெரிவித்து நாங்கள் ஒரு முன்னேற்பாடு ஒன்று செய்து ஏற்பாட்டம் தொழில் மக்கள் தென்மராட்சி மக்களால் முன்னெடுத்திருந்தது. இந்த தென்மராட்சி மக்களால் முன்னெடுத்ததுக்குரிய காரணமே வந்து அவர் வந்து மக்களுக்குரிய முழு விழிப்புணர்வையும் இந்த ஹாஸ்பிட்டல் என்னென்ன வளங்கள் இருக்குன்றதையும் வழக்கங்கள் இல்லாதன்றதையும் மக்களுக்கு தெரியப்படுத்தினார். இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தின பின்பும் இவ்வளோ தான் மக்கள் ஒற்றுமையாக இருந்து இவ்வளோ இதை நல்லதை சொல்லி அவரை வேணுமென்னு சொல்லி நினைச்சு கொண்டு இருக்கும் வேளையில் ஆனால் இப்படி அதிகாரிகள் வந்து திடீரென்று வந்து இடமாற்றம் பண்ணுறதில் விசாரணைக்காகன்னு சொல்லி கொழும்புக்கு போட்டு எடுத்து வைக்கணும். அதே நேரத்தில் இன்னொரு ஆளாக புதுசாக நியமிச்சிருக்கோம். அது இதே செயற்பாடு தான் அன்றைக்கும் நியமிக்கணும்னு சொல்லி கொண்டு வந்தது. இதே செயற்பாட்டை அன்றைய கொண்டு வந்தாண்டா இன்றைக்கு மக்கள் மத்தியில் முழு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அர்ச்சுனா வேணும்னு சொல்லி இருந்த நேரத்திலும் என்ன காரணம்? இவ்வளோ விழா காலமே இந்த தென்மராட்சி ஹாஸ்பிட்டல் இயங்கவே இல்லையா? சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் இயங்கி கொண்டு தான் இருந்தது. இவ்வளோ காலமாக இவியல் வந்து யாராவது ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறானே, ஓகே நாங்கள் இதுக்கு இது இல்லை, இந்த பிரச்சனைக்கு இல்லை, இந்த தீர்வு எங்களுக்கு தேவை சொல்லி ஏதாவது எழுதியோ இல்லாட்டி ஏதாவது இல்லாட்டி இவ்வளோ காலம் இருக்கும்போது எங்களுக்கு மக்கள் ஏதாவது ஒரு சரி விழிப்புணர்வு சரி இல்லாட்டி ஏதாவது ஒன்று ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டாவது இருக்கிறாங்களா? இல்லை, எதுவுமே கேட்க இல்லை. ஏன் மக்களுக்கு தெரியாது. இன்றைக்கு மக்களுக்கு முழு இதை வந்து அர்ஜுனா வந்து தெரியப்படுத்தினதுக்காக தான் அவரை வந்து நாங்கள் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். இவ்வளோ பிரச்சனை எங்களோட வைத்தியசாலையில் இருக்கைகள் இவ்வளோ டாக்டர்ஸ் மாதிரி இருக்கிறேன்னு சொல்லி கூட எங்களோட சிலதுக்கு தெரியாது. 25 டாக்டர் வேலை செய்யணும்னு சொல்லி சொல்லியிருந்தது. 25 டாக்டர் இங்கே வேலை செய்யணும்னு சொல்லி முழு நீங்கள் தென்மராட்சியில் எந்த மக்கள்கிட்ட கேட்டாலும் 25 டாக்டரா ஏன்றீங்க, இருக்கணுமா, நாங்கள் போய்க்கல இல்லை, அங்கே வந்தால் இரவு போனால் ஓ டாக்டர் வாங்கன்னு சொல்லி ஃபோன் அடித்து போட்டு இருக்கணும் அரை மணி நேரம். இன்றைக்கு அவர் சரியான விதத்தில் சரியான வைத்தியத்துறையை முன்னெடுக்கணும்னு சொல்லி நினைச்சு எல்லாருக்கும் தெளிவுபடுத்திக்கல எங்களோட கவர்மெண்ட் வந்து அதுக்குரிய கட்டாயமான ஒரு நடவடிக்கை ஒன்று எடுத்து எங்களுக்கு மேன்மேலும் இந்த வைத்தியசாலைக்கு அவர் திருப்பி எங்களை நியமித்து அவரை நல்ல ஒரு வைத்தியத்துறையை இதன்றதுக்காக கட்டாயம் எங்களை தரணுமென்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம்.
நேற்று இந்த இவ்வளோ காலமும் ஒருத்தருக்கு உண்மை தெரியாதல்லோ. உண்மையை வெளியிடும்போது எங்கேயும் பிரச்சனை வந்து தான் ஆகும். அதால் வெளியில் இருக்கிறவங்க ஒருத்தருக்கும் அந்த உள்ள என்ன டாக்டர் மாதிரி செய்கிறது கொள்வது தெரியாது. உள்ளே இருக்கிற ஒரு சிலரால் இன்றைக்கு வந்திருக்கிற டாக்டரால் வந்து அவர் உண்மையை சொல்லும்போது அது அவருக்கு எதிர்பார்க்கிறது. எங்களுக்கு இந்த ஆஸ்பத்திரி பக்கத்தில் நாங்கள் இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரிகள் டாக்டர் மாதிரி நல்ல மாதிரி செய்யணும். இனி ஜனம் போகிறதுக்கு பயப்படுறாங்க. நேற்று நான் போராட்டத்துக்கு அப்புறம் அவைய ஊசியை போட்டு கொண்டுடுவாங்கன்னு கிளினிக்கு போகிறாங்க, பயந்து நிற்கிறேன். மருந்துக்களை தப்பான மருந்துகளை கொடுத்துடுங்க அப்படியான யோசனையில ஜனம் இருக்குது.
இன்றைக்கு வந்து சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வந்து ஒரு புயல் அடித்தது ஓய்ந்ததுக்கு பிற்பாடு ஓயவில்லை, அந்த புயல் இன்னும் ஓயவில்லை. அதற்கு பிற்பாடு ஒரு இன்று காலை ஒரு வைத்திய அத்தியட்சகர் நியமிக்கப்பட்டுள்ளார் புதிதாக. எங்களுக்கு தெரியும் இந்த இப்படி ஒரு நிகழ்வு இடம்பெறும் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் நேற்றைய தினம் மக்கள் அனைவரும் ஒரு தன்னெழுச்சியாக இந்த வைத்தியர்தான் வேணும், ஊழலுக்கு எதிராக போராடுகின்ற நேர்மையாக இந்த தென்மராட்சி மக்களுக்கு உதவி புரியக்கூடிய வைத்தியசாலையை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு வைத்தியர் தான் இந்த மண்ணுக்கு வேணும் என்று சொல்லி ஒரு போராட்டத்தை நேற்று தினம் நடத்தியிருந்தோம். நாங்கள் இதிலே இருந்த அந்த அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அங்கே வரவில்லை. அந்த எங்களுடைய வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா அவர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு பகிரங்கமான அரசு நிர்வாகம் ஒரு பகிரங்கமான பொய்யை அல்லது அரசு அதிகாரிகள் ஒரு பகிரங்கமான பொய்யர்கள் என்பதை நாங்கள் இதிலிருந்து விளங்கிக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் இவர்தான் வைத்திய அத்தியட்சகர், விடுப்பிலே அங்கே வருமாறும் அவருடைய இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக கலந்துரையாடிய பிற்பாடு மீண்டும் வைத்தியசாலையிலே வந்து அவர்தான் இந்த வைத்திய அத்தியட்சராக பணிபுரிய முடியும் என்ற ஒரு வாக்குறுதியை அவருக்கு அளித்திருந்தார்கள். அவருடைய உயர் மட்டம் அளித்த வாக்குறுதியை அவர் எங்களுடைய மக்களுக்கு, போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்களுக்கு அளித்திருந்தார். ஆனால் இன்றைக்கு விடயம் தலைகளாக மாறியிருக்கின்றது. ஆனால் அவர்கள் நினைக்கலாம், எங்களுக்கு தெரியும் கேதீஸ்வரன் போன்றவர்கள் அந்த வடக்கு மாகாணத்தினுடைய சுகாதார பணிப்பாளர் இருக்கக்கூடிய பத்திரமலை கூட அவர் ஒரு பிழையாக வழிநடத்தியிருக்கின்றார். கேதீஸ்வரன் போன்றவர்களுடைய ஊழல் இன்றைக்கு வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் அவருடைய ஊழல் என்னென்னு சொல்லி நாங்கள் பகிரங்கமாக நாங்கள் ஆதாரத்தோடு சொல்ல முடியும். ஆனால் நாங்கள் அவற்றை இந்த இடத்திலே சொல்லவில்லை. ஏனென்று சொன்னால் அப்படியான அதிகாரிகள் இன்றைக்கு இங்கே நியமிக்கப்பட்டிருக்கின்றவர் யாருன்னு சொன்னால் அவரை இந்த மக்களும் மதிக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் ஊழல்வாதிகளுக்கு பின்னால் நிற்கின்ற ஒரு ஊதுகுழலாகவே இங்கு இன்றைக்கு நியமிக்கப்பட்ட வைத்திய அத்தியட்சகரை எல்லோரும் பார்க்கணும். இன்றைக்கு நான் நினைக்கின்றேன், இன்றைக்கு அவர் நியமிக்கப்பட்டதிலிருந்து பல பேர் என்னோடு கலந்துரையாடினார்கள். இன்னொரு ஒரு ஒரு இப்படியான ஒரு நிகழ்வை செய்துள்ளார்களே, உண்மையிலேயே ஒரு வைத்தியசாலையினுடைய ஒரு குறைபாடுகளை அந்த நிர்வாகத்தில் இருந்து கொண்டே அந்த விடயங்களை வெளிக்கொண்டு வந்தவர் அவரை அகற்றிவிட்டு புதிதாக ஒருவரை நியமனம் செய்திருக்கிறார் என்று சொன்னால் அது என்ன சொல்கிறது? இன்றைக்கு நான் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மருத்துவத்துறை, இலங்கையுடைய மருத்துவத்துறை ஊழல் மிகுந்தது. ஏனென்று சொன்னால் இலங்கையினுடைய மத்திய சுகாதார அமைச்சராக இருந்த கெகலிய ரம்புக்கெல்லவே இன்றைக்கு சிறையிலே ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு புனேயிலே கூட அந்த வழக்குகள் முடியும் வரைக்கும் புனேயிலே கூட வெளிவர முடியாதவாறு சிறையிலே அடைக்கப்பட்டுள்ளதை நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக தினமும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த சுகாதாரத்துறைக்கு பொறுப்பான அமைச்சரே ஊழல் சம்பந்தமாக குற்றச்சாட்டப்பட்டு சிறையிலே இருக்கின்றார் என்று சொன்னால் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய அத்தியட்சகர் கூட ஊழல்வாதியாகத்தான் இருக்க முடியும். அது ஒரு நேர்மையாக பணிபுரிய வேண்டும், இந்த மக்களுக்கு நேர்மையாக சில வேலைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி வருபவர்களை அந்த ஊழல் நிர்வாகம் விடாது என்பதை தான் நாங்கள் காட்டுகின்றோம். உண்மையிலேயே இன்றைக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய வைத்திய அத்தியட்சகர் இந்த மண் மீதும் இந்த மக்கள் மீதும் ஒரு அக்கறை கொண்டவராக இருந்திருந்தால் அவர் இன்றைக்கு பதவியேற்றிருக்க மாட்டார். அவர் ஒரு நேர்மையானவராக இருந்திருந்தால் அவர் சொல்லியிருப்பார், இல்லை இந்த மக்கள் ஒரு ஆயிரக்கணக்குக்கு மேல் நேற்று நீங்கள் பார்த்திருப்பீங்கள், சாவகச்சேரி தென்மராட்சியில் இருந்து மட்டுமில்லாமல் பல்வேறு இடங்களிலிருந்தும் இந்த வடக்கு மாகாணத்தின் பல்வேறு பிரதேசங்களிலும் இருந்து மக்கள் இங்கே வந்து போராடி இருந்தார்கள். ஆகவே இந்த மக்களினுடைய குரலை நசுக்குமாற்போல் அல்லது இந்த மக்களை ஒரு முட்டாள்கள், நீங்கள் போராடுறார்கள் போராடுங்க, நீங்கள் இங்கே ஆஸ்பத்திரி சாவகச்சேரி ஆஸ்பத்திரி வரணும், நாங்கள் பார்ப்போம் ரெண்டோரு ரெண்டுமா போலதான் இந்த வைத்திய அத்தியட்சருடைய பதவியேற்றிருக்கின்றார். உண்மையிலே ஒருபடியும் சொல்ல நாங்கள் முதலில் சுட்டிக்காட்டிருக்க வேண்டும். 1950ஆம் ஆண்டிலே கூட இங்கே பிறந்தவருடைய அந்த பிறப்பு சான்றிதழ் கூட என்னிடம் இருக்கு. நான் இப்போ கைவசம் இல்லை, வேணுமென்றால் நான் நாளைக்கு அதை உறுதிப்படுத்துவேன். அப்பொழுது இது அரசினர் வைத்தியசாலையாக இருந்தது. அப்பொழுது கூட இங்கே பிரசவ விடுதி சிறப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. ஏன் எங்களுடைய நண்பர்கள் கூட, என்னுடைய சகோதரங்கள் கூட சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை தான் பிறந்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த உலகம் நவீனமயமாக்கப்பட்டு பல்வேறு விதமான வசதிகள் வந்த பிற்பாடு இந்த வைத்தியசாலையிலே பிரசவ விடுதி இயங்கவில்லை என்று சொன்னால் எவ்வளவு ஒரு வெட்கக்கேடு. ஆனால் அந்த விடயங்களை அந்த மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வந்து வெளிப்படையாக நேர்மையாக தன்னுடைய நிர்வாகத்தை அந்த வைத்தியசாலையில் நடந்த விடயங்களை ஊழல்களை வெளிப்படையாக தெரிவித்ததன் காரணமாக அவரை இன்றைக்கு பல நாங்கள் போராடியதை விட அவர்கள் அவரை அகற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த நிர்வாகம் போராடி இருக்கின்றது. அதனை விட இன்னும் ஒரு விடயம் சொல்ல வேண்டும். அவர் இங்கே வருவதற்கு முதலே அவர் ஒரு நேர்மையானவர், எதையும் பகிரங்கமாக வெளிப்படையாக செய்யக்கூடிய என்பதால் தான் அவர் இங்கே நியமனம் பெற்று வருகின்ற பொழுது கூட அந்த வடக்கு மாகாண சுகாதார அதிகாரிகள் அவர் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி பல மோசடிகளை அல்லது பல குளறுபடிகளை செய்ததாக அவருடைய நேரலையில் கூட நாங்கள் கேட்டு அறிந்திருக்கின்றோம். நாங்கள் இன்றைக்கு ஒன்றை ஒன்றை சொல்கின்றோம். இந்த வைத்தியசாலைக்கு அல்ல, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு எவர் வந்து என்ன விடயங்களை நல்லதாக நன்றாக செய்தாலும் அது அவர்களுக்கு அந்த நன்மை சென்றடையாது. முதல் இந்த 20 நாட்கள் இங்கே பணிபுரிந்து நேர்மையாக இங்கே நடந்த ஊழல்களை வெளிக்கொண்ட அர்ச்சுனா வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு தான் அந்த பயன் சென்றடையும். உண்மையிலேயே இனி சாவகச்சேரி வைத்தியசாலையிலே பல நன்மைகள் நடைபெறும். இங்கே மக்கள் ஒவ்வொருவரும் தெளிவடைந்து விட்டார்கள். வைத்தியர்களை கேள்வி கேட்பார்கள். ரத்தத்தை வெளியிலே கொண்டு இரத்த பரிசோதனை செய்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னால் மக்கள் கேட்பார்கள். இங்கே இரத்த பரிசோதனைக்கான கூடம் இருக்கின்றது, அதற்கான இயந்திரம் இருக்கு, ஏன் வெளியில் அனுப்புறீங்க என்று மக்கள் கேட்பார்கள். ஆகவே அந்த ஒரு பயம் வைத்தியர்களுக்கு நேற்று கூட நாங்கள் அறிந்தோம். இங்கே போராட்டம் நடந்து கொண்டிருந்த வைத்தியர்கள் எங்களை சார்ந்த பலரிடம் கோரிக்கை விட்டுருங்க, தங்களுக்கு ஏதாவது உயிராபத்து ஏற்படுமாம் என்று சொல்லி, ஏற்படுமா, தங்களை தாக்குவார்களா என்றும் கூட பலர் கேட்டார்கள். நாங்கள் இங்கே சேவை செய்துவிட்டு வெளியிலே நேற்றெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு இருந்தது. ஆனால் நாங்கள் இனி வெளியிலே தென்மராட்சியை நடமாட முடியுமா என்ற ஒரு கேள்வி இருக்குது அவைகளுக்கு. நாங்கள் சொல்வது ஒன்று, வைத்தியர்கள் ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் செயற்பட்ட வைத்தியர்கள் போய் தென்மராட்சி மக்கள் மனிதாபிமானம் இல்லாதவர்கள் அல்ல. அவர்கள் இங்கே சாவகச்சேரி வைத்தியசாலையிலே சுதந்திரமாக பணிபுரியக்கூடிய சூழலை நாங்கள் ஏற்படுத்துவோம். எந்த வைத்தியரும் வந்து எங்களுக்கு எதிராக செயற்பட்ட அல்லது தென்மராட்சி வைத்தியசாலையிலே இந்த நோயாளர்களை பார்க்காமல் கடந்த 5 நாட்களாக நோயாளர்களை தவிக்க விட்ட வைத்தியர்கள் வந்து இந்த வைத்தியசாலையிலே சுதந்திரமாக வைத்திய செய்வதற்குரிய பாதுகாப்பை கூட நாங்கள் வழங்குவோம். அவர்களுக்கான எந்த அச்சுறுத்தலும் இருக்காது. அவர்கள் நேர்மையாக பணியாற்றினால் அவர்களை பாதுகாப்பதற்கு நாங்கள் இந்த நேரம் தயாராகவே இருக்கின்றோம். ஆகவே இந்த புதிய வைத்தியர்கள் அவருக்கு வெட்கமில்லை. அவருடைய முகத்திலே மக்கள் காரி துப்பி இருக்கின்றார்கள். அதற்கு பிற்பாடும் பதவி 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 ஒன்றுதான் எனக்கு முக்கியம், இந்த மக்கள் முக்கியமில்லை, பதவிதான் தேவை என்று சொல்லி புதிதாக ஒருவர் வந்திருக்கின்றார். ஆகவே அவருடைய பதவி முகத்தை மக்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாங்கள் இந்த வைத்தியசாலையை திறம்பட இயங்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இங்கே என்ன நடந்தாலும் நாங்கள் கேள்வி கேட்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதை இந்த வேளையிலே கூறிக்கொள்கின்றோம்.
அர்ஜுன டாக்டர் அவர்கள் அவர் வந்து 21 நாள் 24 நாள் ஆகிருக்கணும். அவர் எங்களுக்கு செய்த சேவைகள், அந்த ஆஸ்பத்திரியில் இருந்த குறைபாடுகளை அநேகமாக தென்மராட்சி மக்களுக்கு எடுத்து கூறினார். அவரை இடமாற்றம் செய்ய வேணும் என்று சொல்லி தலைவர்பீடம் ஒரு தீர்மானம் எடுத்தது. அந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துறதுக்காக வைத்தியசாலையில் பணியாற்றிய டாக்டர் அவர்களை அத்தனை 25 டாக்டர்களையும் அவர்களை கட்டாயப்படுத்தித்தான் அதை பணிப்பரிப்பில் ஈடுபட செய்திருக்கிறார்கள். அந்த பணிப்பயிற்சிப்பு காரணமாக அந்த டாக்டர்கள் வெளியேறிய காரணத்தினால் அந்த டாக்டரை அதன் மூலம் அகற்ற வேண்டும் என்று மேலதிகாரிகள் தீர்மானித்திருந்தார்கள். அந்த தீர்மானத்தின்படி அந்த டாக்டர்களும் அங்கிருந்து போனது தென்மராட்சி மக்களுக்கு செய்த மிகவும் துரோகமான செயல். 24 நாட்கள் தான் பணிபுரிந்தவர். அந்த 24 நாட்களுக்குள் அவர் ஆரம்பகட்ட துரித நடவடிக்கைகளை செய்யும் போது அதுக்கு இடையூறு விளைவித்தது மிகவும் கவலைக்குரிய வேதனைக்குரிய விடயமாகும். அந்த டாக்டருக்கு இன்னொரு குறைந்தது ஒரு 3 மாதமாவது அவர் சாவச்சேரியிலிருந்து சேவைகளை புரிவதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்க வேண்டும். அதற்கிடையில் தங்களுடைய பிரச்சனைகள், அந்த வைத்தியசாலையில் இருந்த குறைபாடுகளை அவர் சுட்டி காட்டியதன் நிமித்தம் அவரை பணிமாற்றம் செய்திருக்கிறார்கள். அதை நாங்கள் முற்றுமுழுதாக தென்மராட்சி மக்களாகிய நாங்கள் நிராகரிக்கின்றோம். அவரை மீண்டும் இந்த வைத்தியசாலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே எமது நேற்றைய போராட்டத்தின் முக்கிய நோக்கமாக இருந்தது. அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒவ்வொரு மக்களும் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு கருத்துக்களும் இந்த தென்மராட்சி மக்களின் அவர்கள் அனுபவித்த வேதனைகள். அதில் ஒருவர் குறிப்பிட்டிருந்தார், வைத்தியர்களுக்கு நாங்கள் தான் சம்பளம் வழங்குவதாகவும், உண்மையும் அதுதான், வரி பணத்தில் தான் அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்படுகிறது. அந்த வரி பணத்தை எடுத்துக்கொண்டு சம்பளத்தை பெற்றுக்கொண்டு மக்களுக்கு சேவையாற்றாமல் அவர்கள் கடமையை புறக்கணித்தது மிகவும் கண்டனத்துக்குரிய குற்றமாகும். இப்பொழுது ஒரு புதியவரை போட்டிருக்கிறார்கள். அந்த புதியவர் நியமிக்கப்பட்டது இவர் வாரத்துக்கு இடையில் அவர் தான் ஒரு முடிவை அங்கே போய் கதைத்து, கொழும்பில் கதைத்து, சுகாதார திணைக்களத்தோடு கதைத்து, அமைச்சரோடு கதைத்து தான் ஒரு முடிவை எடுக்க மட்டும் அவருக்கு ஒரு கால அவகாசம் கொடுத்திருக்கலாம். அவர் இப்பொழுதும் சுவைன லீவில் தான் இருக்கிறார். அந்த சுவைன லீவு முடியும் மட்டும் அவரை பொறுத்திருந்து அவருடைய இறுதி முடிவு வரை பார்த்திருந்து போட்டு இன்னொருத்தரை நியமித்திருக்கலாம். ஆனால் இவர்கள் தங்களுக்கு உரிய உரியவர் என்பதற்காக அவசர அவசரமாக அந்த புதியவரை நியமித்தது தென்மராட்சி மக்களுக்கும் நேற்று நாங்கள் ஈடுபட்ட போராட்டத்துக்கும் இவர்கள் செய்த மிகவும் துரோகமான செயலாகும். ஒரு டாக்டரை உருவாக்குவது மக்கள்தான். அரசாங்கம் ஒரு டாக்டருக்கு கிட்டத்தட்ட 1.5 கோடி அளவு செலவு செய்கிறது அவர்களுடைய படிப்பு முடியும் மட்டும். அந்த படிப்பு முடிந்தவுடன் அவர்கள் வந்து கூடுதலாக பிரைவேட் ஹாஸ்பிட்டல்களில் பணியாற்றத்தான் அவர்கள் முற்றுமுழுதாக விரும்புகிறார்கள். மக்களுக்கு சேவை செய்யும் நோக்கம் இல்லை. ஆகவே அரசாங்கம் இனியாவது அவர்களை உள்வாங்கும் போது, மருத்துவ பீடத்துக்கு உள்வாங்கும் போது அவர்களிடம் ஒரு கடிதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நாங்கள் பிரைவேட்டாக வைத்தியம் செய்ய மாட்டோம் என்று. அவ்வாறு ஒரு கடிதத்தை பெற்றுக்கொண்டு அவர்களை உள்வாங்கி மருத்துவ பீடத்துக்கு எடுத்தால் இந்த வெளியான ஹாஸ்பிட்டல்கள் படிப்படியாக செயலிழக்க செய்யும். அப்படியான ஹாஸ்பிட்டல்களை செயலிழக்கும் பட்சத்தில் எங்கள் அரச வைத்தியங்கள் முழுமையாக மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நன்றி.